ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் ஆசாத். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்பை மீடியா. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருக்க பசுமை பூங்காவில் தான் இருக்கும். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம உள்ளே போய் நம்ம மக்கள் நம்ம நாட்டை பற்றி எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம நாட்டோட முக்கியமான தினம். இது என்ன தினம்னு உங்களுக்கு தெரியுமா? குடியரசு தினம். என்னது? குடியரசு. சரி ஜி, இது நம்மளுக்கு வந்து எப்போ வந்து யாரால் அளிக்கப்பட்டது, எந்த ஆண்டில்? குடியரசு தினம். குடியரசு தினம்னா என்னன்னு சொன்னீங்கன்னா போதும்.
நீ தான் அதிகமாக பேசுற, நீயே சொல்லு.
என்னன்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஏழான்னு தெரியல.
இல்லை இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்து நம்மளுக்கு சுதந்திரம் தான் கிடைக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜன நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள்ல வந்து அது வந்து சட்டத்தை இந்திய சட்டத்துல இது பண்ணது, நிர்ணயம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தப்பு ஜி, தப்பு ஜி. ஆ அது
தலையா
ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரி.
சரி, எங்களால் அன்பளிக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. எங்கள் அன்பே உங்களுக்கு அன்பா அளிக்கிறோம். சரி தல, ரொம்ப நன்றி சார். இருந்தாலும் ஒரு டைலாக் பேசிடுறீங்க. தேவா தேவா கேமரா சொல்லிருக்கேன்.
நட்புன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? நண்பன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு?
சூர்யானா என்னன்னு தெரியுமா?
உன்கிட்ட முன்னாடியே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், உனக்காக என் உயிர் கொடுப்பேன்.
எடுத்துக்கோ.
உனக்கு கொடுக்கதானே என் உயிர். அதே உனக்கு புரியல. இந்த ஊரு உலகம் சொந்தம் எதுவும் முக்கியம் இல்ல. என்னை பெற்றவளை வந்தாலும் நீதான் தேவாதான், புரியுதா?
நட்புன்னா என்னன்னு தெரியுமா? ஆ, சூர்யா என்னன்னு தெரியுமா? ஆ, இந்த ஊர் உலகத்தில் என்ன வேணா பேசலாம். என்ன தானே? எடுத்துக்கோ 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 வாங்க.
சூப்பர் தல, சூப்பர் தல. நம்ம நாட்டோட முக்கியமான தினம் இது என்ன தினம்னு தெரியுமா உங்களுக்கு?
குடியரசு
குடியரசு. சரி சார், நம்மளுக்கு குடியரசு தினம் எப்போ யாரால நம்மளுக்கு வழங்கப்பட்டுச்சு?
சைன் காந்திஜினால.
சரி சரி சரி, ஓகே.
காந்தி.
அப்புறமேட்டா வந்து இப்போ தற்போதைய குடியரசுத் தலைவர் நம்மளோட பிரதமர் யாரு?
நம்ம பிரதமர் மோடி தான்.
ஆ, குடியரசுத் தலைவர்
குடியரசுத் தலைவர் காலேஜ் தான் வர நேம் டக்குன்னு வாயில வர
கேள்விக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்ல. நீங்கள் ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டோ டான்ஸோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆக்டோ பண்ணிங்க. யாராவது
டான்ஸ் தானே பண்ணோம், பண்ணிட்டா போச்சு. அதெல்லாம் போய் என்ன
ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
அந்த டைலாக் சொல்லணும்.
ஆ
அடே காந்தா, அள்ளி அள்ளி பருகடா, அமிர்த விடாது.
ஸ்டக் ஆயிடுச்சு, ஸ்டக் ஆயிடுச்சு.
பேசுங்க.
லைஃப்ல என்ஜாய் லைஃப்ல என்ஜாய்
தல, அந்த நாட்டை பத்தி ஏதாவது ஒரு நாலு வரிகள் இந்த நம்ம பெண்மணிகளுக்கு, நம்ம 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 இளைய சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு கருத்து ஒன்று சொல்லுங்க தல.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையிலே சொல்றேன், என்னன்னா எல்லாருமே பார்க்குக்கு வராங்க, ஆனா கூட்டம் கூட்டமா வராங்க. ஆனா எதுக்கு வராங்க, என்ன வராங்க? ஒரு என்ஜாய் பண்றதுக்கு வராங்களா, இல்ல காத்து வாங்க வராங்களா, இல்ல லவ் பண்ண வராங்களா, அது என்ன ஏதுன்றது வந்து எங்களுக்கு தெரியல.
ஆமா, தெரியல.
ஆனா உண்மையிலே ஒரு- ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், எல்லாமே லவ் பண்ணலாம், தப்பு கிடையாது.
நீ லவ் பண்ணப்ப
லவ் பண்றது வந்து தப்பு கிடையாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டா லவ் பண்ணா கண்டிப்பா அதுதான் சக்சஸ் பண்ணும்.
கல்யாணம் பண்ணணும்.
வாழ்க்கையில வந்து பெருசா வந்து சாதிக்கணும்னு நினைக்கணும்.
தான் திங்க் பண்ணணும். சும்மா போயிட்டு படிச்சோமா வேலைக்கு போனோமா ஒருத்தர் என்ன ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ராமாயணம் மகாபாரதத்திலே ஓடுது இந்தியாவோட படிப்பு. இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ராமாயணம் நடந்தது, மகாபாரதம் நடந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ வளருது, ரோபோ எல்லா வேலையும் செய்யுது, எல்லாமே போயிட்டு இருக்கு. இன்னும் மகாபாரதத்துலேயே இருந்தால் நம்ம இன்னும் எங்க மகாபாரதம் தான் நடந்துன்னு இருக்குது இன்ன வரையும்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த அந்த சேலரி, கம்பெனி சேலரி இன்னமும் அப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் முடிச்சுட்டு வர்றவங்களுக்கு அதே எட்டாயிரம் ஏழாயிரம். ஏன் வந்து நம்ம பேசிக்கே இருக்குது, நம்மளோட லைஃப்ல டிஃப்ரெண்ட் கிடையாதுங்களா?
பேசிக் சேலரி
நம்ம நாடு என்னதான் குடியரசு சுதந்திரம் பெற்றாலும் நாம இன்னும்
ம் எல்லாம்
இன்னும்
அடிமையா தான்
அடிமையாக தான் கரெக்ட்.
அடிமைத்தனமாக தான் இருக்கும்.
எல்லா அரசியல்வாதிங்க
கம்பெனியில் போனால் என்ன பண்ணுறாங்க, எயிட் ஹவர்ஸ் அவர் சொல்கிறது செஞ்சே ஆகணும்.
ஆமா, கண்டிப்பா.
அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா,
நம்மளுக்குன்னு திறமை இருக்குது, அதுக்கான வழிகாட்ட உன்னோட திறமை இது இருக்குப்பா, நீ புதுசாக தானே பண்ணுங்கன்னு யாரா சொல்கிறாங்க.
யாரு?
உனக்கு கொடுத்த ஜாப்பை நீ ஃபினிஷ் பண்ணிட்டு எட்டு ஹவரில் அதான் உனக்கு வேலை, முடிச்சுட்டு போங்கன்றாங்க.
அது சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி பழகிட்டாங்க பெத்தவங்க.
அதை பழகிட்டாங்க. நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க.
நம்ம மக்கள் வந்து என்ன தெரியுமா, நல்லா படிங்க.
எந்த ஒரு அப்பா அம்மாவது நீ லைஃப்பில் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணு, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணு
அடுத்தவங்கிட்ட அடிமையாரு. நீ நாலு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வளரு
என்ன சின்னதா இருக்குல்ல, நல்லா படிச்சா பெருசா எல்லாம் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு நினைக்கிறேன். நீ படிச்சவங்க யார் பெரிய ஆளாக இருக்காங்க சொல்லுங்க?
பெருசானோன்னா நல்லா கல்யாணம், நல்லா வேலைக்கு போ.
பெரிய லெவலில் இப்போ இப்போ அதே நம்மளுக்கு வேலை கொடுக்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் படிக்காதவங்க தான்.
ம்,
படிச்சவங்க யார் பெரிய லெவலில் இருக்காங்க? இப்போ பில்கேட் படிச்சார், இவர் அம்பானி எடுத்துக்கோங்க, அவர் பெட்ரோல் பங்கில் தான் வேலை பார்த்தார். ஆனால் இன்றைக்கி வந்து வேர்ல்டு ஃபுல்லாக அவர்கிட்ட எவ்வளோ எம்ப்ளாயிஸ், எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமா,
ஏன் அவர் மாதிரி நம்மளால் ஆக முடியாதானே?
அதுதான்.
அவர் அன்றைக்கி திங்க் பண்ணது என்ன, யாருக்கிட்டையும் நான் இனிமேல் ஒர்க் பண்ணாத ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு பண்ணார். ஏன் நம்ம பண்ணக்கூடாது?
ஆமா, சாதிக்கணும்.
சாதிக்கணும்னு நினைச்சாரு, ப்ரூவ் பண்ணி காட்டாரு.
ஏன்னா அவர் நம்மளுக்கு முன்னாடி சக்ஸஸ் காட்டியிருக்காரு.
ஆமா
அது சக்ஸஸ் ஏன் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது? நாம் புது வழியை கண்டுபிடிப்போமே.
ஆமா.
ஏன் வந்து ஒரே அவர் சொன்னதையே பண்ணிட்டு இருக்கணும்?
ம்,
எட்டு ஹவர் போனோம், வேலை பார்த்தோம், சம்பாரிச்சுமா, அதுதான் லைஃபா?
இல்லை இல்லை.
லைஃப்பில் எவ்வளோ விஷயம் நம்மளோட ட்ரீம்ஸ் ஒவ்வொன்றும் வந்து டெய்லி சாவடிச்சுட்டு தான் இருக்குது.
ஆமா.
உண்மையிலே நீங்கள் நினச்சி நான் நினச்சது எல்லாமே வந்து ஆல்ரெடி ஜாப்பில் இருக்கும்போது என்னால் வாங்க முடியல.
ம்,
ஆனால் அதை விட்டு நான் வெளியே வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் பண்ணும்போது எனக்கு எல்லாமே கிடைக்குது, எனக்கு தேவையான. ஏன்னா என்னோட மெயின் என்னோட எல்லாமே நான் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
நான் இ காமர்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
பட் அது வந்து அதுக்கு முன்னாடி ஜாப்பில் இருக்கும்போது கம்மி சேலரி தான், நார்மலாக ஒரு கிராஜுவேட்க்கு எவ்வளோ கிடைக்கும் அவ்வளோதான்.
ஓகே.
பட் எதுவுமே பண்ண முடியாது லைஃப்பில். நாம் ஒரு புதுசாக ஏதாவது கனவுகளை தொலைச்சாதான் தொலைச்சிட்டு தான் உண்மையிலே ரியல் ட்ரூ.
நம்ம கனவுகளை தொலைச்சாதான், தொலைச்சிட்டு தான் வேலை செஞ்சோம்.
நம்மளோட ஸ்கில் எல்லாமே கொண்டுட்டு தான் அங்கே வேலை பார்க்குறோம். ஒன்லி மிஷின் மாதிரி தான். எட்டு ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், அதுக்கு சேலரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுது? அதுக்கப்புறம் ஒய்ஃப் மேலே அப்படியே போயிடும். பட் புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது, பிஸ்னஸ் பண்ணும்போது தான் நம்ம ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் பண்ணிடுவோம். நிறைய பேர் நம்மளால் நிறைய பேருக்கு லைஃப் கொடுக்கலாம்.
ம்.
சார் உங்க பேர்? சரி, இப்போ நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான தினம் இன்னைக்கு. இது என்ன தினம்னு உங்களுக்கு தெரியுமா?
Republic Day.
ஆ okay. இது எப்போ நம்மளுக்கு கொடுத்தாங்க, எப்போ வழங்கப்பட்டுச்சு, எந்த ஆண்டு?
நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி செவனில் கிடச்சி ஃபார்ட்டி எயிட்டில் கான்ஸ்டியூஷன் ஃபார்ம் பண்ணாங்க.
டிக்ளேர் பண்ணது வந்து ஃபிஃப்டி தான்.
ஆ
ஓகே, ஜனவரி என்ன டேட்? ஆ ஓகே, சூப்பர். இப்போ நம்மளோட குடியரசு தினம்.
நைட் ஷிஃப்ட் அவாய்ட் பண்ணலாம்.
ம்
லேடிஸ் தனியாக போகிறத அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம்
அப்புறமேட்டு வெளியே போகும்போதெல்லாம் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கொஞ்சம் பார்த்து போகிறது அவங்க அவங்கள இது பண்ணணும். அப்புறமேட்டு வந்துட்டு அதான் அவங்களோட இதுதான், அவங்க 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 தான் சேஃப்டியாக இருந்துக்கணும். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டியாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களோட ப்ராப்ளம், அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
கையில வந்து ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க அட்டாக் பண்றதுக்கு அந்த மாதிரிலாம் வச்சு செல்ஃப் செல்ஃப் டிஃபென்ஸ் வச்சுக்கலாம்.
இப்போ காவலன்னு கூட ஒரு ஆப்பு,
பெப்பர் ஸ்ப்ரே அந்த மாதிரி வச்சிட்டோம்னா நம் ஆ அதெல்லாம் வச்சிட்டோம்னா ரொம்ப சேஃப்.
பெப்பர் ஸ்ப்ரே. ஆ ஓ பிளேட்
காவலன்னு ஒரு ஆப் கூட நமக்கு இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் நம்ம டவுன்லோட் பண்ணி காவலன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் அப்படின்னு டவுன்லோட், இது போலீஸ் அவங்க தான் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
என்ன? ஆ ம்
அது செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி அதை ப்ரெஸ் பண்ணால் போதும், அது நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம எந்த இடம், ஆ நம்மளோட நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம் ஜிபிஎஸ் மூலிமா நம்ம லொக்கேஷன் ஷேர் ஆகும்.
நம்ம நமக்கு அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆ நாங்கள் அந்த ஆப்பை வச்சுருக்கோம்.
நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்களா? சரி, ஓகே, சூப்பர். இப்போ வந்து பெண்களை விட்டுறலாம். நம்ம நம்ம பசங்க பசங்க வந்து இந்த பெண்களை தீண்டுறாங்கல்ல, பொது இடத்துல வந்து எந்த ஒரு ஒரு கிண்டல் பண்றது இது மாதிரி பண்றாங்கல்ல, பாலியல் தொல்லைகள் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கேள்வி, நடராத்திரி வந்து ஒரு பொண்ணு ஃபுல் நகையை போட்டு தனியாக நடந்து போனால் நமக்கு என்னைக்கு கிடைக்கும் அன்னைக்கு சுதந்திரம் கிடைச்சு. இப்போ வரைக்கும் இந்தியா சுதந்திரம் கிடைக்கல.
ஃபுல் அதாவது ஃபுல் நகை போட்டு நடு ரோட்ல நடந்து போனா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கா இருக்குதோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு சொல்லுது நம்மளுக்கு.
நடுரோட்டில் நடந்து போனோம்னா அவங்க எதுவும் நடக்காம இருக்கும். ஆ சுதந்திரம் கிடைச்சு இப்போ வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கல. நம்ம நாட்டில் எதுவும் நம்ம திருப்பி மாற்றவும் முடியல யாராலையும்.
ஆமா ஆமா.
போலீஸ் என்னென்ன கொடுத்தாலும் நம்ம ப்ரொடெக்ஷன். கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ் போடுறாங்க, பாய்ஸ் ஜி பாய்ஸ் ஜீன் போடுறோம், ஜான் ஜீன்ஸ் போடுறோம், கேர்ள்ஸ் ஏன் போடுறோம்? அவங்க உடம்பு மறைக்கிறாங்க, ட்ரெஸ் போடுறாங்க.
ம்
அவங்க ஒழுங்கா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணாங்கன்னா பார்க்குற எங்களுக்கு வந்து இப்போ பார்க்கறதுனால தான் எல்லாமே நடக்கும்.
ம்
இப்போ பார்க்கறத நீங்கள் வந்து எங்க நாங்கள் பார்க்காம நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் ஏன் பண்ண போறோம்? அதெல்லாம் உங்களை வந்து நீங்கள் கண்ட்ரோலாக இருந்தீங்க, நாங்களும் கண்ட்ரோலாக இருக்கும்.
ம்
ஆனால் அதையும் மீறி சில பசங்க பண்ணுறவங்க இருக்காங்க. அதை வந்து எடுத்து நிறைய போலீஸ் காவலர்கள் இருக்கு. முதல்ல வந்து நீங்கள் எடுத்த உடனே வந்து காவலர்கிட்ட போகாம ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட சொல்லுவோம், அம்மா அந்த மாதிரி இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக போலீஸ் லேடி போலீஸ் போலீஸ்
அதாவது நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் முதல்ல நமக்கு ஃபேமிலிகிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ண.
ஃபேமிலிகிட்ட இப்போ இப்போ பயப்படுறாங்க பொண்ணுங்க, சொன்னா நான் படிப்பு நிறுத்திடுவாங்க. முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ எல்லா வீட்லயும் வந்து இப்போ என்ன சொல்றாங்க, தைரியமா என்கிட்ட பேசுங்க. எல்லா அப்பா முன்னாடி மாதிரி இல்லை, ஃப்ரீயா இருக்காங்க.
ம்
இப்போ முன்னாடி நாங்கள் லவ் பண்ணா பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. நீங்க என்ன ஃப்ரீயா ஓப்பனா பேசுங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்காக.
எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க நல்லதா கெட்டதாங்கிறத.
ஆ ஆனா பொண்ணுங்க பயந்து வெளியே சொல்றது இல்லை.
ஆ
அதனால தான் முக்கால்வாசி நடக்குது. ஓப்பன் பண்ணி ஃப்ரீயா மைண்டை பேசும்.
இப்பெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தானே எல்லா ஃபேமிலியிலும் நடந்துட்டு இருக்கு.
ஆ
உங்க ஃபேமிலிலாம் அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து சொல்லி மறைக்காம விடுறதுனால அந்த விஷயம் பெருசாயிட்டே போகுது,
ஆ
மறைக்காம விடுறதுனால நிறைய பொண்ணுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது, ஆ வர மாட்டேங்குது.
தெரியவும் மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து அந்த தைரியம் இன்னும் அவங்கள வந்து என்ன பண்ணாலும் எதுவும் பிரச்சனை.
ஒருத்தர் ஒருத்தர் சொல்ல சொல்லதான் இன்னொருத்தருக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதனால அவங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிப்பாங்க.
ம்
அவங்களுக்கு நடந்தது வெளியே வந்துச்சுன்னா அவங்க மானம் போயிடுமோ, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, அவங்கள அவ்வளோதான் அவ்வளோதான் அவங்க லைஃப் போயிடும் அப்படின்னு அவங்க
ம் ம்
எத்தனை பொண்ணுங்க அவங்க தைரியமா சொல்றாங்களோ அதனால மித்த பொண்ணுங்களுக்கு அது தைரியத்தை கொடுக்கும்.
நினைக்கிறாங்க. ஆஹ் அவ்வளோ பேர் அவங்க சேவ் பண்றாங்க.
ம் அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடி யார் தலைவன் வணங்கி போறாங்களோ அவங்க பின்னாடி தான் எல்லாரும் போவாங்க.
மித்த கேர்ள்ஸ் ஆ
அது மாதிரி முன்னாடி யாராவது வரணும். அது வந்தாதான் அதை அதை தொடர்.
வரணும், கண்டிப்பா வரணும். நடந்தவங்க வரணும் மெயினா. எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அவங்களே சொல்ல ஓப்பனா சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா மீதி பொண்ணுங்களும் வர ஆரம்பிச்சு.
ஆனா லாஸ்ட் இயர்ல நிறைய நிறைய நடந்திருக்குல்ல, ரொம்ப வருத்தமா தான் இருக்கு.
ஆ நடந்திருக்கு. ஆனா பட் அப்படி சொல்லவும் வர
சு
நாலாவது
ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ.
சுதந்திரம் கிடைச்சு நம்ம சுத அடிமைகளா
ஆ இது மொத்தமா
இல்லாம தான் போறோம்.
அடிமைகளா
இந்தியா நாலாவது இடத்துல இருக்கு உலகத்துல. இந்த
குடியரசு வாங்கிட்டாலும் என்னதான் சுதந்திரம் வாங்கிட்டாலும் ஒரு அடிமை வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க.
அது ஊழல் மெயின் காரணம் ஊழல் தான்.
கண்டிப்பா உண்மைதான் பாஸ்.
ஏன்னா ஊழல் ஊழலா இருந்தாலும் நம்ம நாம அதை கேள்வி கேட்கறதுக்கு நம்மளால நம்மளால முடியல.
ஊழல்
அந்த ஒரு கீழே தானே நம்ம இருக்கோம். நாம அதை எதிர்த்து யாரும் தனிப்பட்ட முறையில போராட மாட்டேங்கிறோம். அதே பட்சத்துல இப்ப வந்து பெண் குழந்தைகளை நிறைய பிரச்சனை நடக்குது. அதை பத்தி நீங்க வந்து பெண்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன, இது மாதிரி நட நடக்கிறதுக்கு இது பண்றானுங்களா அவங்கள நினைச்சு நீங்க சொல்றது என்ன?
அதாவது பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல ஆம்பளை மாதிரி வாழணும்னு என்னோட ஆசை.
ஆம்பளை மாதிரி வாழணும் தான் பாஸ். ஆனா வந்து மத்தத அவங்களுக்கு என்ன வந்து ஒரு கட்டுப்பாடு, ஒரு என்னதான் பெண்கள் ஆண்பளையா வந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு.
ம்.
நம்மளோட நம்மளோட நம்ம வீட்டுல இருக்க பெண்களை வந்து நம்ம ஆம்பளை மாதிரி தான் வளர்த்துறோம். இருந்தாலும் ஒரு லிமிட் ஒரு லிமிட்டுக்கு மேல அவங்க வந்து அவங்களோட இதுல வந்து காத்துக்கணும். அதுல வந்து என்னென்ன வந்து பொது சமுதாயத்துல இருக்கவங்க பின்பற்றணும்னு நீங்க
அதனால லேடிஸ் ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ் ஒழுங்கா போடணும்.
ஆ
ட்ரெஸ் மைண்ட் ட்ரெஸ் மட்டும் ஒழுங்கா ஒழுங்கா போட்டால் போதும். நம்ம போகிறது அந்த இது தெரிற மாதிரி அது இது மாதிரி போட்டாக்கல நம்ம சரி. ஆண்கள் வந்து தப்பாக தான் எண்ணம் பார்ப்பாங்க. நம்ம ஒரு ட்ரெஸ் மட்டும் ஒழுங்கா போட்டாக்கல சமுதாயம் கெடாது. பெண்களை பாதுகாப்பு இருக்கும். பெண்கள் தப்பு இல்லை, பெண்கள் மேலே தான், ஆண்கள் நான் அடிச்சு சொல்கிறேன்.
அதே மாதிரி லேட் நைட்டு இப்போ பெங்களூர்லாம் பாத்தீங்கன்னா லேட் நைட்ல வந்து பப்ல சுத்துறது, குடிச்சிட்டு போயிட்டு வண்டியில அங்கங்க போய் உழுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
என்னன்னா சொல்கிறேன்.
எப்படிதான் ஆண்கள் கட்டுக்கோப்பா இருந்தாலும் பெண்களோட அவங்களோட பாதுகாப்பை அவங்க வந்து கரெக்டா பேணி காத்துக்கிட்டாதான் நல்லா இருக்கும்னு சொல்ல வரீங்க. உங்களுக்கு இந்த நாட்டோட முக்கியமான தினம் இன்னைக்கு என்ன தினம் உங்களுக்கு தெரியுமா?
குடியரசு
சரி, இது எப்ப நம்மளுக்கு அறிவிக்கப்பட்டது, யாரால கொடுக்கப்பட்டுச்சு இந்த குடியரசு?
நம்ம லீடர்ஸ்னால.
நம்ம லீடர்ஸ்னால கொடுக்கப்பட்டுச்சு.
ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்.
எந்த எந்த வருஷம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுச்சு?
தெரியல.
சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நம்மளுக்கு குடியரசு வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? இப்ப இருக்கிற குடியரசுத் தலைவர் பிரதமர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
சரி, இப்ப நம்மளோட சமுதாயத்துல பெண்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க. நிறைய இடத்துல கேள்விப்படுறோம், ரொம்ப ரொம்ப ஆசா நடந்துக்காங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்கு, குழந்தைகளுக்கு வன்கொடுமை, பாலியல் தொல்லைகள்லாம் இருக்கு. அதை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
பொண்ணுங்க எப்பயுமே தைரியமா இருக்கணும். எது வந்தாலும் நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்க கிட்ட வந்து நம்ம என்னது அதை மூடி மூடி வைக்காம எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிட்டா அது பிரச்சனை பின்னாடி பிரச்சனையா அது ஆகாது. ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் ஃபேஸ் பண்றதுக்கு தைரியமா இருக்கணும்.
அதாவது நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம எந்த பிரச்சனையா இருந்தாலும் மறைக்காம ஓப்பனா சொல்லிடணும்னு நீங்க சொல்றீங்க.
ஓ ஆமா.
சொல்லுங்க.
அதுக்கப்புறமா எந்த ஒரு இதை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பயப்படக்கூடாது. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன், என் என் மனசாட்சிக்கு தெரியும் நான் தப்பு பண்ணலங்கிற கான்ஃபிடென்ட் இருந்தா போதும், எந்த பொண்ணாலையும் முன்னாடி வர முடியும்.
எப்பயுமே நிறைய மொபைல்னால தான் இப்போ நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அது யூஸ் பண்ற நல்ல விதமாவும் யூஸ் பண்ணலாம், கெட்ட விதமாவும் யூஸ் பண்ணலாம். ஆனா நம்ம யூஸ் ப யூசேஜை பொறுத்து தான் இருக்கு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு நம்ம முன்னாடி தைரியமா இருந்தாலே ப்ராப்ளம்ஸ் கம்மியா.
தேவையில்லாத விஷயங்களுக்கு பயப்படாம தைரியமா இருந்தாவே எல்லா ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ணலாம்னு நீங்க சொல்றீங்க. ஓகே மேம், ரொம்ப thanks. உங்க பேர் என்ன பண்றீங்க நீங்க?
என் பேர் ஸ்ருதி. நான் செகண்ட் இயர் பிகாம் சிஏ படிக்கிறேன்.
ஓகே. பெண்கள், அதாவது பெண் குழந்தைகளை எப்படி அவங்கள அவங்க பாதுகாத்துக்கணும், எப்படி இருந்துக்கணும்? ஒரு ஆ
யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது.
நம்ம சேஃப்டியில நம்ம இருக்கணும்.
ம்
வே யாருனா வெளி ஆளுங்க பேசினா கூட பேசக்கூடாது.
பேசுறச்சா வாங்க எங்கே போகலாம், சாக்லேட் தரோம், இது சாப்பிடுங்க எதுனா சொன்னாங்கன்னா நம்ம போகக்கூடாது.
அந்தந்த
ஓகே. இந்த இந்த மாதிரி பண்றாங்கல்ல, இந்த மாதிரி தொ- தொல்லைகள் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கடுமையா தண்டிக்கணும்.
ஆ.
சட்டம் கடுமையான சட்டம் வரணும்.
இரும்பு கைகள் கொண்டு அடக்கப்பட வேண்டும் அனைவரையும்.
கண்டிப்பாக.
சட்டம் வந்து கடுமையாக்கப்படணும். இப்போ வந்து நம்மளுக்கு என்னதான் சட்டம் அறிவிக்கப்பட்டாலும் இது வந்து குடியரசு தினங்கிறது வந்து நம்மளுக்கு சட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டதுதான்.
அதாவது அதாவது உணர்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து சின்ன குழந்தைங்க வந்து நம்மளும் ஒரு தாய் வயித்துல தான் பொறக்கணும். அந்த சின்ன குழந்தைகள வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு நாளைக்கு வந்து அந்த குழந்தை பொறக்கும் அந்த ஒரு எண்ணத்தோட வச்சு நம்ம அத ஒழுக்கமா
ம். நம்மளுக்கு என்னதான் சட்டங்களை இது பண்ணியிருந்தாலும் அந்த சட்டத்தோட ஓட்டையை வச்சு தப்பிச்சு வந்துடுறாங்க நிறைய பேர்.
கண்டிப்பா.
இன்னும் சட்டங்கள் கடு
அதாவது இன்னைக்கு வந்து என்னன்னா, பணம் தான் பத்தும் செய்யுன்ற மாரி இருக்கு.
பணம் காசு, பணம் தான் முக்கியம்.
அவங்க வந்து எல்லா ஓட்டையிலயும் இது வந்துர்றாங்க. அதான் வந்து எல்லா பக்கமும் இப்ப வந்து லஞ்சம் வந்து அதான் மெயின்.
எவ்வளோ எவ்வளவு பெரிய ஆளுங்களா இருந்தாலும் சட்டம் வந்து இறுக்கி பிடிக்க வேணும். ஆ வந்து நம்ம என்னதான் சட்டமும் சுதந்திரமும் கிடைச்சிட்டாலும் அடிமைகளா தான் இருக்கோம் இந்த சூழ்நிலையில.
அடிமைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து என்னன்னா, நமக்கு வந்து சே பசங்க ஐயோ!
ஒரு பயம் தைரியம் இல்லை நம்மளுக்கு, சுதந்திரம்.
பசங்க சேஃப்டியா இருக்கணும். எங்க ப நம்ம ஒரு ஒரு ஒசூர் வரணும்னா கூட ஒரு கிலோ ரெண்டு கிலோமீட்டர் வரணும்னா கூட புள்ளைங்கள வந்து வீட்ல லாக் பண்ணிட்டு தான் வர மாரி இருக்கிற சிச்சுவேஷன் இன்னைக்கு வந்து.
ஆஹ் அதே நம்ம அதான்
நாங்கள் அப்படி தான் செய்கிறோம்.
அப்படிதான்.
உண்மையிலேயே நாங்கள் அப்படி தான் லாக் பண்ணிட்டு தான் நாங்கள்
ஏன்னா இருக்கிறது அதான் அது.
சுதந்திரம் இல்லாம தான் இருக்கிறோம், பாதுகாப்பு இல்லை நம்மளுக்கு சுத்தியும்.
கண்டிப்பா.
பாதுகாப்பு இல்லை. நாம் வேலைக்கு போகலன்னா நம்மளுக்கு முடியாது.
ம்
அதனால நம்ம
நம்ம
பொருளாதார
சேஃப்டி நாம் பார்த்துட்டு போகிறோம்.
இன்னைக்கு வந்து அன்றாட சிச்சுவேஷன் ஒரு வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிறவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனா
எங்கள் லைஃபே அப்படி தான் போயிட்டுருக்கு. சின்ன பசங்கள்லேருந்து எங்கள் பசங்க லாக் பண்ணிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஆ குழந்தைய லாக் பண்ணிட்டு தான் நாங்கள்.
கணவர் மனைவி இருவருமே வேலைக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறோம். உங்க குழந்தைங்களா?
ஆ ரெண்டு பேர் இருக்காங்க.
பே- உங்க பேர் என்ன?
தனுஷ், லக்ஷனா.
உங்களுக்கு என்ன வயசு?
பதிமூணு.
என்ன என்ன படிக்கிறீங்க நீங்க தம்பி? உங்க பேரு?
தனுஷ்.
நான் பேரு சரி, பேரு என்ன? என்ன படிக்கிறீங்க?
நைன்த்து.
ரெண்டு குழந்தைங்களும் நீங்க வேலைக்கு சின்ன பிறந்ததுல இருந்தே குழந்தையில
ஆ குழந்தையிலேருந்தே, சின்ன குழந்தைங்கலேருந்தே என்ன பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லாதால லாக் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம்.
வேலைக்கு போலினாலும் குடும்ப வாரம்
ஆ ஸ்கூல் லீவில் ஆ நாங்கள் முன்னேறணும், நம்ம கஷ்டம்.
கண்டிப்பா. இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன் வந்து ரெண்டு பேரும் சம்பாரிச்சா தான் உசுரு பொழப்பு ஓட்ட முடியும். இல்லன்னா ஒண்ணும்.
நிறைய பிரச்சனை நடக்குது. நிறைய நிறைய கொலை கொள்ளை சம்பவங்கள், ஆஹ் வன்கொடுமைகள், பாலியல் தொல்லைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன இளைஞர் சமுதாயத்துக்கு சொல்ல விரும்புறீங்க?
அது வந்து அது இல்லாமல் செய்கிறவங்க தான் நம்ம நாட்டுக்கு தேவைப்படுது.
ம் ஆமாண்ணா.
அதுதான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே, நம்ம அது இல்லாத ஒரு சட்டம் வந்து கடும் சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், இரும்பு கரங்கள் கொண்டு அடக்கப்பட வேண்டும்.
சட்டம் வந்து
அதை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணா, ரொம்ப சூப்பர்ண்ணா, ரொம்ப நல்லதா சொன்னீங்க. ஹாய் ஜி, உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
என்னோட பேர் அரவிந்த்.
சரி ஜி, இன்னைக்கு நம்ம நாட்டோட தினம் என்ன தினம்னு சொல்லுங்க.
குடியரசு தினம்.
ஓகே, நம்மளுக்கு குடியரசு தினம் யார் மூலியமா எப்போ நம்மளுக்கு கிடைச்சிது
அது நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நினைக்கிறேன். க கரெக்டாக எனக்கும் தெரியல.
நினைக்கிறீங்க? சூப்பர் ஜி, சூப்பர் ஜி. அப்புறமேட்டா அப்புறமேட்டா எப்படி உங்களோட குடியரசு தினம்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்னுடைய பழைய ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
போயிட்டு வந்துட்டு அப்புறம் மலை கோயிலில் போய் ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போது நேராக பார்க் வந்திருக்கேன்.
ஓகே ஜி, ரொம்ப thanks. Okay, நீ குடியரசு தினம் நல்வாழ்த்து.
மச்சான்.
ஆ, இது வந்து எடிட் பண்ணி போட்டுரு, அந்த பொண்ணு பேசுனதெல்லாம் ஹைலைட் பண்ணி போட்டுரு, ஓகேவா?
ஓகே ஓகே, அது பண்ணிடலாம்.
சரி, அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இன்னைக்கு போஸ்ட் பண்ணிடு. இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு குடியரசு தினம் போஸ்ட் பண்ணிட்டு, ஓகேவா?
இன்னைக்கு ஈவினிங்குள்ளே பார்த்துக்கலாம், ஓகேவா? Thank you.
ஓகே, எடுத்துட்டு போடா.
திரும்பி வரேன்.
ஹலோ பாஸ், எங்கே இருக்கிறீங்க? ஆ ஆமாம் ஆமாம், நான் நம்ம ஏரியாவில் தான் இருக்கிறேன். சரி வரீங்களா? ஆ ஆ வாங்க பாஸ். அப்புறம் என்ன கரண்ட் மாதிரி வந்துட்டீங்க?
ஆமாங்க, நட்புனா அப்படிதாங்க, உடனே வரணுங்க.
அப்படிதான். அப்புறம்
ஆ, நீங்க தான் சொல்லணும்.
அப்புறம் ஒன்றும் இல்லை பாஸ், சும்மா ஒரு கான்செப்ட்டு.
ஆ,
பாஸ், இன்னைக்கு என்ன தினம்னு உங்களுக்கு தெரியுமா?
இன்னைக்கு ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் குடியரசு தினம் பாஸ்.
பாஸ் செம்ம பிரில்லியண்டா இருக்கிறீங்களா பாஸ்? இது எப்போ பாஸ் நம்மளுக்கு கொடுத்தாங்க, எந்த வருடம்?
வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது pass.
Super boss, super boss, ரொம்ப நல்லா பண்றீங்க.
ஆ, thanks boss. ஆ,
ஆனா வந்து என்ன குடியரசு தினம்னா என்ன தெரியுமா? நம்ம நம்ம நாட்டுல இருக்கவங்க சட்ட அரசியல் சட்ட அமைப்பு, அதாவது நம்ம இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கிறதுக்கான ஒரு இது கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் பாஸ்.
அது நாமளும் நம்மளுக்காக உருவாக்கிட்டப்பட்டது தான். அதை அறிவிச்ச டேட் தான் குடியரசு தினம். நம்ம தாய் வேதம் ப்ளஸ் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அறிவிப்பட்டது தான் குடியரசு தினம், ஓகேங்களா?
சரி பாஸ். ஆமாம் பாஸ்.
ஆனா வந்து இந்த நாட்கள்ல நம்ம பெண் பிள்ளைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நிறைய பாலியல் தொல்லைக்கு இது பண்றாங்க.
ஆமாம் பாஸ். ஆமாம் பாஸ், நிறைய நடக்குது பாஸ்.
பாலியல் தொல்லைக்கு ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ம், என்ன பாஸ் சொல்கிறது? நீங்களே நல்லா சொல்லுங்கள் பாஸ், ஏதாச்சும் சொல்லுங்கள் பாஸ்.
சொல்லிடுவோம். இதுல என்ன இருக்குது பாஸ், இதை தானே கான்செப்டா பண்ணிட்டே இருக்கோம்.
சொல்லுங்கள் பாஸ்.
இப்ப என்னன்னா பாஸ், நம்மளுக்கு என்னதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசு கொடுத்தாலும், என்னதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சாலும், நாம ஒன்றும் சுதந்திரமா இருந்த மாதிரி இல்லை. நம்ம குடியரசு தினம் கிடைச்சனால எவனும் எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ற மாதிரியும் இல்லை, ஓகேங்களா பாஸ்?
ஆமாம் பாஸ். ஆமாம் பாஸ்.
அதனால அந்த பசங்கெல்லாம் என்ன பண்றானுங்க, பசங்கன்னா எல்லாத்தையும் பொதுவா சொல்ல பாஸ், ஒரு சிலர் ஒரு ஒரு சிலர் வந்து நம்ம பெண் பிள்ளைகளை வந்து பாலியல் தொல்லைகளுக்கு தொந்தரவு பண்ணிடுறானுவ.
ஆமாம் பாஸ்.
இதை வந்து கேட்கறதுக்கு எந்த ஒரு இடத்துலையும் வந்து எந்த ஒரு தனி மனிதனாலையும் முடியல. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப பிரச்சனையா போயிட்டு இருக்கு பாஸ்.
ம்.
நம்ம பெண் பிள்ளைகளும் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம பெண் பிள்ளைகளும் கரெக்டாக வந்து ஒரு கட்டுக்கோப்பாடா இருக்கணும்னு நாங்கள் நாம் எதிர்பார்க்குறோம் பாஸ்.
ஆமாம் பாஸ்.
என்னதான் நாம பேசினாலும் என்னதான் பண்ணாலும் இவனுக்கு கிடக்கிற வேலை வேலை இல்லாத வெட்டி பசங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க பாஸ்.
ஆமாம் பாஸ்.
என்னமோ ஒன்று நீங்களும் பார்த்து எங்களோட ஸ்பை மீடியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க மறந்துடாம. ஓகேவா? வைங்க, எல்லாம் பிள்ளைங்களை பார்த்துங்க.
இவ்வளவு பெரிய ரவுடியா ஒரே ஒரு வார்த்தையில மாத்திட்டியப்பா.
அழுகை விடணும்.
அழுக.
நீங்க எல்லாம் அண்ணாச்சி வேணும்னு கேட்டீங்க இல்லையா? ஆமா. வாங்கடா.